வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargalai Thedi tv பகுதியில் ஒரு அபூர்வமான அன்னையை தரிசிக்கப் போகின்றோம். காசி மாநகரத்திலே கங்கை கரை ஓரத்திலே அன்னபூரணி தாயை சேவித்து மகிழ்வோம். இந்த தீபாவளி திருநாளன்று அனைவருக்கும் என் மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அனைத்து இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இனிமை நிறைந்திட வேண்டுமென்று காசி மாநகரத்தில் அருளக்கூடிய ஸ்ரீ அன்னபூரணி தாயை வேண்டிக் கொள்வோம். அன்னபூரணி சதாபூரணி சங்கர பிராணவல்லபே ஞானவைராக்கிய சித்தியார்த்தம் பிச்சாம் தேகிஷ பார்வதி. இன்றைய தினத்திலே தீபாவளி திருநாள் அன்று காசி மாநகரத்தில் அருளக்கூடிய அன்னை அருள்மிகு அன்னபூரணி தாய் தங்கத்தாலான மூலவரை சேவித்து மகிழ்ந்தோம். மீண்டும் இதுபோன்று ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கின்றேன். அதுவரை இணைந்திருங்கள் சித்தர்கள் தேடி டிவியில். இந்த ஆன்மீக பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் சித்தர்கள் தேடி டிவியை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.